எனக்காக ரொம்ப நேரம் காத்துட்ருக்கீங்களா? சாரிங்க, நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் வரும்போது ஒரே மழை, அதுவும் இல்லாமல் கார் வேறு ரிப்பேர் ஆயிடுச்சா, அதனால தான் கொஞ்சம் வர முடியல.
மேடம், எனக்கு இப்போ மூடு ரிப்பர். ஆமாம், என்னை எதுக்காக இங்கே வர சொன்னீங்க? பிஸ்னஸ் விஷயமா பேசணுன்னா ஆஃபீஸ்லேயே பேசியிருக்கலாமே. அதுவும் தனியாக இந்த இடத்துல. நீங்கள் ஒரு விசித்திரமான பிறவியாக இருக்கீங்க.
இங்கே பாருங்க. அப்பாப்பாப்பா, போதும் போதும் உங்கள் பேச்சு. கேள்வி முடிஞ்சதா? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா? இங்கே பாருங்க, வாழ்க்கையில ஏதோ ஒரு விசித்திரம் இருக்கதாங்க செய்யும். நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரியாம தான் மேடம் பேய் முழி முழிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை சுருக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி சரி, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஓஎஸ், கேளுங்க, தாராளமாக பதில் சொல்கிறேன்.
இங்க பாருங்க, ஒரு பெண் ஒரு ஆணை பார்க்கும்போது, அதுவும் இந்த மாலை நேரத்துல எதுக்காக பார்க்க வராங்க?
நீங்கள் எனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி, வியாபார விஷயமா பேசணும் வந்து தானே ஆகணும்.
ஐயோ, இந்த வியாபாரம் வெறி உங்களை இப்படி போட்டு படுத்தி எடுக்குது. இங்க பாருங்க, நான் என்னோட உணர்ச்சிகளை பத்தி பேசுறேன். ஆஹ் என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல நீங்கள் என்னுடைய எஜமானி, அப்புறம் என்னோட மதிப்புக்குரியவங்க,
மூன்றாவது என்ன?
மூன்றாவதா பருவத்திற்கேற்ற பைங்கிளி பனிமலர்.
இங்க பாருங்க, முதல்ல இந்த மேடம் கீடம் சொல்றதெல்லாம் நிறுத்துங்க, சரியா? வா போன்னு நல்லா சகஜமா கூப்பிடுங்க. என்கிட்ட அன்பா பழகுறவங்க எல்லாமே என்னை பானுன்னு தான் கூப்பிடுவாங்க.
ஓ அப்படியா மிஸ் பானுமதி அவர்களே, என்ன இந்த வேலையில் ரொம்ப நாள் நீடிக்க விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் உங்கள் நிலைமை எனக்கு நல்லா புரியுது. கா காதல்ங்கிற விளை இந்த பணக்கார விளையாட்டுக்கு நான் ஒன்றும் கீ கொடுக்குற பொம்மை இல்லை.
இங்க பாருங்க, இந்த இள மனசோட ஏக்கத்தை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கும் புரியாத புதிராவே இருக்கு.
புதிராக பேசுறது நீங்கள் தான் மேடம். பதுமையான உங்களுக்கு நான் சுலபமாக கவர முடியும். நான் ஆண்மை முறுக்கேறிய பருவம், அதற்கு தகுந்த அழகிய உருவம், இனிய மொழி, மிடுக்கான நடை, எடுப்பான முகம், இது அத்தனையும் என்கிட்ட இருக்கு.
பனித்துளி விழுந்துட்ட ப மலர் முகம், இளவேனிற்காயும் பொன்னிறமேனி, காரு பங்களா, பறந்தோட காரு, இவை அனைத்தும் உங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் என்கிட்ட இல்லையே. வேணும்னா நான் உங்களை காதலிக்கிறேன் உங்கள் இளமை இளமையான விளையாட்டுக்கு.
போதும் உங்க விளையாட்டு. இங்க பாருங்க, என் உள்ளத்துல இருக்க உணர்ச்சி எல்லாத்தையும் உங்ககிட்ட கொட்ட தான் வந்தேன். ஆனா நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்க பாருங்க, நான் உங்களை என் மனசார காதலிக்கிறேன். விளையாட்டுக்காகவோ இல்ல உங்களை ஏமாத்துறதுக்காகவோ நான் உங்களை காதலிக்கல.
பானு, நீங்கள் இந்த ஏட்டையும் பாட்டையும் பார்த்துட்டு இந்த சமுதாயத்தை ப புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க.
இந்த சமுதாயம் இது சம இது கொண்டது தான் இந்த சமுதாயம், புரியுதுங்களா? இந்த சமுதாயத்தை பத்தி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தா நம்மளால வாழ முடியாது. எனக்கு கடைசி வரையும் உங்க கூட வாழணும், வாழ்ந்து காட்டணும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாவே பயணிக்கலாம். அதுல வாழ்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் நீங்க என் கூட இருங்க, நான் உங்க கூட இருக்கேன்.
பானு, இது ஏட்டுலையும் பாட்டுலையும் வேணா நடக்கலாம், உண்மையான வாழ்க்கை இது ஒத்து வராது. நாடகம் மேடையை தான் அலங்கரிக்கும், இது வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
ஐயோ போதும், நிறுத்துங்க. சும்மா ரொம்ப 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 பாடம் எடுக்கிறீங்க. இப்ப நீங்க நடத்துற பாடத்துக்கு ரொம்ப நன்றி, கிளம்புங்க. ஆளை பாரு, என் மனசுல இருக்க காதல உணர்ச்சிகளை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் நான் வேற யாரையும் மனசுல நினைக்காம உங்க நினைவுகளோடையே நான் கடைசி வரையும் வாழ்ந்துருவேன். சரியா? நான் வரேன்.
பானு, நீ இவ்வளோ நெஞ்செழுத்துக்காரியா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. இயற்கை கூட இருட்டின் கதவை தட்டி தான் திறக்குமா.
ம்,
இந்த சமுதாயத்தை பார்த்து நான் பயப்படுறேன். இந்த சமுதாயத்தை பற்றி உனக்கு தெரியல, அதனால தான் சொல்கிறேன்.
ஏது இந்த சமுதாயமா? எனக்கு இந்த சமுதாயம் முக்கியம் இல்லை, நீங்க தான் ரொம்ப முக்கியம். உங்க கூட சந்தோஷமா வாழ்றது தான் எனக்கு ஆசை.
ம்.